பிரச்சனை என்ன, இந்த ரோட்டில் போகலே இடைவெளி கொண்டு போய் பாபா கிடச்சிருது. யாருக்கும் சுகமில்லாத ஆள் கொண்டு போனால் டாக்டர் மாதிரி சொல்கிறாங்க பத்து நிமிஷத்துக்கு முன்னே முன்னே வந்தால் காப்பாற்றலாம்னு. அந்த ரோட்டை பக்கத்தில் கொண்டு போயிடலாம் இதனை.
ஆட்டோ பிடிச்சி வந்தாங்க, ஆயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க, ரெண்டாயிரரூவா கேட்குறாங்க. எங்களுக்கு கொடுக்குறது வந்து ஆயிரரூவா கூட சம்பளம் பத்தாதுங்க. கொடுக்குற வேலை வாய்ப்பு எங்களுக்கு கொடுக்குற குறவு. இந்த ஆயிரம் ரூபாயையும் நாங்கள் ஆட்டோக்காரங்களுக்கு கொடுத்துட்டா எங்களோட கெதி என்னங்கிறது.
இவரோட பாபா வந்து இறந்துருச்சு இந்த ரோட்டில் கூட்டிகிட்டு வரும்போது. அதே மாதிரி எனக்கு இன்னொரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காரு ஜம்புன்னு சொல்லிட்டு, அவரோட பாபாவும் இறந்துட்டாங்க. அப்படின்னா இந்த ரோட்டில் வரும்போது நிறைய பேர் வயசு போனவங்க அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகும்போது சரியாக ஸ்பீடாலாம் போக இயலாது. ஃபஸ்ட்டில் தான் ஆட்டோவில் போனால் ஃபஸ்ட்லேயே தான் போயிட்டு ஃபஸ்ட்லேயே தான் வர முடியும். கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் இருக்கும் அந்த ஊருக்கு. நாலு கிலோமீட்டர் ஃபஸ்ட்லேயே போயிட்டு வரதா இருந்தால் எவ்வளோ லேட் ஆகும்.
lankasri உறவுகளுக்கு வணக்கம். நான் தற்பொழுது நிற்பது அட்டன் மாநகரிலே வட்டவலை பிரதேசத்திலிருந்து சுமார் ஆறு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற செனபியூன்ஸ் லொனக் குரூப் என்கின்ற ஒரு பகுதியில்தான். தற்பொழுது இவர்கள் எம்மிடம் தெரிவித்த பிரதான பிரச்சனையாக இருப்பது இவர்கள் பாவிக்கின்ற இந்த பிரதான வீதி. இதில் பேருந்துகள் சரியாக பயணிக்க முடியாத ஒரு நிலை, எந்த ஒரு வாகனங்களும் அவசரத்திற்கு எடுத்துக்கொண்டு செல்ல முடியாத ஒரு நிலை தான் இங்கு இந்த வீதிகள் எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. இப்பொழுது எங்களுக்கு இந்த காணொளிகளில் பார்க்கக்கூடியதாக இருக்கும் இந்த வீதிகள், அதாவது இந்த வீதி ஆரம்பமாகின்ற இடத்திலிருந்து இந்த பகுதி மக்கள் வாழ்கின்ற இந்த இடத்திற்கு வரும் வரை இந்த வீதி எப்படி இருக்கின்றது என்று உங்களுக்கு இந்த காணொளிகளில் காணக்கூடியதாக இருக்கும். அதே போல் இப்பொழுது இங்கு நிறைய பாடசாலை மாணவ மாணவியர்கள் வசித்து வருகின்றார்கள். அவர்களுக்கு சரியாக இப்பொழுது தெரியும், கல்வி என்பது இணையத்தின் வாயிலாகத்தான் பல இடங்களிலும் கல்வி முறைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இருப்பினும் இங்கு வாழ்கின்ற வசிக்கின்ற பள்ளி மாணவர்களுக்கு சரியான ஒரு இணைய வசதி இல்லாமை பிரதான ஒரு விடயமாகவும் இருக்கின்றது. இன்னும் அரசியல்வாதிகளை இவர்கள் குறை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். காரணம், தேர்தல்கள் நெருங்கும் காலங்களில் மாத்திரம் அரசியல்வாதிகள் வந்து பல உறுதிமொழிகளை வாக்குறுதிகளை வழங்கி செல்கின்றார்களே தவிர அவற்றை முழுமையாக வந்து இவற்றை செய்து கொடுக்காமல் இன்னமும் அந்த வாக்குறுதிகள் வழங்கிய வாக்குறுதிகள் இன்னும் அப்படியே இருக்கின்றது. ஆனால் அவற்றை செய்து கொடுக்கத்தான் யாரும் இல்லை என்ற ஒரு பாரிய குற்றச்சாட்டை இப்பகுதி மக்கள் முன்வைக்கின்றார்கள். ஆகவே இவற்றை கேட்டுதான் லங்கா செய்திக்குழுவினர் நாங்கள் இங்கு வந்து இந்த தகவல்களை சேகரித்து உங்களுக்கு இந்த முழு காணொலியாக வழங்குகின்றோம்.
இந்த ரோட்டு வந்து உங்களுக்கு அபிவிருத்தி அடைஞ்சாதாங்க இந்த ஊரில் இருக்கவங்களும் அபிவிருத்தி அடைய முடியும். ஏன்னா இந்த ரோட்டுனால இங்கிட்டு யாருமே மக்கள் இங்கே இருக்கணும் ஊர் விட்டு தான் போய்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களும் இருக்கே தான் விருப்பப்பட மாட்டேதே. இப்படி அந்த ரோட்டில் நடந்து போகிறது எப்படி நாளைக்கு சமூகத்தில் நாங்கள் வாழ்றதுங்கிற ஒரு பிரச்சனை தான் இதில். எல்லா அரசியல்வாதி வராங்க வராங்க, இன்றைக்கி வந்து நாளைக்கு வந்து எந்த நாளும் ஏமாற்றிட்டு தான் போகிறாங்க. வரவங்கெல்லாம் சொல்லிடுவாங்க நாங்கள் ரோட்டை செய்கிறோம் உடனே அப்படிங்கிறாங்க. அவ்வளோ தான். அடுத்து கேட்டால் அடுத்து பார்ப்போங்கிற செகண்ட் டைம் அப்படிங்கிறதே தான் போகிறாங்க. இப்படி இருக்கக்கூடாது. நாங்களும் மக்கள் தானே, நாங்களும் இந்த நாட்டில் தானே இருக்கிறோம். எங்களுக்கு கட்டாயம் இதெல்லாம் செய்யணும்.
செஞ்சு கொடுத்தா தானே நாங்களும் வாழ இயலும். சமுதாயத்தை நாங்களும் முன்னுக்கு வரணுமே. டேய் என்ன நாளும் இப்படியே இருக்கலாது. எங்களுக்கு தயவு செஞ்சு
ஒரு இங்கிட்டு வ- வசிக்கிற மக்கள் எத்தனை பேர்கிட்ட இருப்பாங்க?
வசிக்கிற மக்கள்னா இங்கிட்டு பார்க்க போனால் குறைஞ்சது ரெண்டாயிரம் பேருக்கு மேலே இருப்பாங்க.
ம் இப்போ அவங்கள
அதாவது இப்போ ஓட்டு மட்டும் குறைஞ்சது ரெண்டாயிரம் ஓட்டுக்கு மேலே இருக்கும்.
இருக்கு. இப்போ யாருக்காவது ஒரு அவசர ஆபத்து உதவிகள் தேவைன்னா என்ன செய்வீங்க?
தேவைன்னா நீ ஒன்றுமே இல்லைங்க. எங்கள் ஒரு வீல் ஒன்று கூப்பிட்டாலும் வர மாட்டாங்க. இங்கே இந்த ஊரில் இருக்கவங்க யாராவது ஏதோ இறக்கப்பட்டு வந்தால் தான் உண்டு. இல்லைன்னா நீ அவங்களோட வாழ்க்கையை பேசி பேசுகிறதுக்கே இல்லை.
நாவலப்பட்டிலாம் போனால் மூவாயிரம் கொடுக்கணும்.
அவ்வளோதான். நாலு படிக்கெலாம் போனால் ஒரு க மூவாயிரம் கொடுக்கணும். இப்போ வா வாகன வசதிங்க எங்களுக்கு இருந்துச்சுன்னா, ரோட்டு வசதி நல்லாவே இருந்துச்சுன்னா ஒன்றும் யாருக்குமே பயப்பட தேவை.
மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கணும் வீலுக்கு மட்டும்.
இப்போ நம்ம நீ கூட அந்த பஸ்ஸில் அவங்க நிப்பாட்டிட்டாங்கன்னு கேட்டால் ஓடிவே இல்லை. ஏதோ அவசரமாக இருந்தால் மட்டும்தான் போவாங்க. இல்லைன்னா மக்கள் நடந்தே போயிடுவாங்க.
ம்.
அது காரணம் வந்து இந்த ரோட்டுனால தான். இல்லைன்னா வைக்க ரோட்டு நல்லா இருந்துச்சுன்னா அவங்களும் பயமெல்லாம் ஓடுவாங்க, யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. மெயின் விஷயம் அது மட்டும்தான். கட்டாயம் இந்த ரோட்டை மட்டும் செஞ்சு கொடுத்தாங்கன்னா செஞ்சு கொடுக்குற யாராக இருந்தாலும் அவங்களுக்கு நன்றி தான் செலுத்துனாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நான் அந்த ரோட்டை பற்றி நான் எல்லாத்துக்கும் பேட்டி கண்டு எல்லா மினிஸ்டர்மாருக்கும் நான் சொன்னேன், விஷயத்த சொன்னேன். என்னென்னு கேட்டால், எங்களுக்கு சென்ட் ஆஃபீஸ் தோட்டம் மூணு டிவிஷன் இருக்குது. இதனால் எங்களுக்கு ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கும் பிள்ளைங்க படிக்கிறதுக்கும் பெரிய சிரமமான நிலைமையில் இருக்குது. எங்களுக்கு எத்தனையோ மந்திரிமார் வந்தாங்க. நான் எல்லாத்துக்கும் சொன்னேன், இது எங்களுக்கு உடனடியாக எங்களுக்கு செஞ்சு கொடுங்க, வேறு ஒன்றும் இல்லை, எங்களை நல்லா இருக்கவங்கள காப்பாற்றாட்டி போகிறவங்கள சுகமில்லாதவங்கள காப்பாற்றுங்கன்னு சொல்லி நான் உங்களுக்கு ஏற்கனவே நான் மினிஸ்டர்மாருக்கு எல்லாத்துக்கும் சொன்னேன். அவங்க இந்த எலெக்ஷன் ஓட்டு வாங்குகிற டைமில் மட்டும் வந்து எல்லாம் சரி சரி நாங்கள் செஞ்சு தரோம் அப்படின்னு மட்டும் சொன்னாங்க. மற்றபடி அதை பற்றி யாருமே கறந்துடல. அந்த ஓட்டு டைமில் எலெக்ஷன் டைமில் மட்டும்தான் அவங்க சரி, நான் உங்களுக்கு நான் அடுத்த கிழமையே நாங்கள் ம மணலில் இருக்கிறோம், மெட்டில் இருக்கிறோம், உங்களுக்கு இந்த ரோட்டை நாங்கள் தார் போட்டு உங்களுக்கு இதை வரைக்கும் கொண்டாந்து செஞ்சு தரோம் அப்படின்னு. ஏன்னா இங்கேருந்து போகிற பிள்ளைகள் வந்து இரநூறு பிள்ளைகளுக்கு மேலே போகுது. இந்த மூணு டிவிஷனில் இரநூறு பிள்ளைகளுக்கு மேலே வட்டால பாடசாலைக்கு போகுது. அதனால் அந்த பிள்ளைகளுக்கு போயிட்டு வரும்போது பெரிய வெள்ளை உடுப்பு அவ்வளோ சவதியாக தான் இருக்குது. யாருமே இது எந்த மினிஸ்டர் மாதிரி கவனிக்கிறதுக்கு சும்மா ஓட்டை வாங்குறதுக்கு. ஏன்னா ஒரு வீட்டில் பத்து ஓட்டு இருந்தால் அவனுக்கு இருபது ஓட்டு கிடைச்ச மாதிரி ஓட்டு வாங்க மட்டும்தான் வரான். மற்றபடி யாரும் வர்றதுக்கு இல்லை. ஓட்டு வாங்க முடிஞ்சவொடனே திருப்பி அவன் எனக்குன்னா ஏழு பிள்ளையா படிக்கிறான் அப்படின்னா அவன் ஏனா தானேன்னு போகிறான். அப்போ அவன் நல்ல மனுஷனாக இருந்தால் இந்த தோட்டத்துக்கு நம்ம போனோம் இப்படி ஒருத்தன் கேட்டான், இதை போயிட்டு நம்ம கேட்கக்கூடாது அப்படிங்கிற அவன் தெரிஞ்சிருக்கணும். அவன் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவன் ஒரு மனுங்கன்னா இங்கே ஓட்டு கேட்க வரான். சரிங்களா? நல்ல மனுஷன் இங்கே ஒருத்தனும் வர மாட்டான். ஏன்னு கேட்டால் நல்லா செஞ்சு கொடுத்துருந்தா இந்த தோட்டத்துக்கு போயிட்டு நம்ம செஞ்சு கொடுத்தோம் உரிமையாக நம்ம வாங்கணும் அப்படின்னா அவன் வந்திருப்பான். இது இதனால பயந்துக்கிட்டு கூட அவன் வரமாட்டான். ஆனால் எவ்வளோ தூரம் இருந்தும் இந்த மத்தியானத்தில் வாழ்றது வந்து கடவுள் செயல் தாங்க. எங்களுக்கு வந்து உண்மையில சொல்கிறதுக்குன்னா நாங்கள் ஆட்டோ ஆட்டோ பிடிச்சி வந்தாங்க, ஆயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க, ரெண்டாயிரரூவா கேட்குறாங்க. எங்களுக்கு கொடுக்குறது வந்து ஆயிரரூவா கூட சம்பளம் பத்தாதுங்க. கொடுக்குற வேலை வாய்ப்பு எங்களுக்கு கொடுக்குற குறவு. அந்த ஆயிரம் ரூபாயையும் நாங்கள் ஆட்டோக்காரங்களுக்கு கொடுத்துட்டா எங்களோட கெதி என்னங்கிறது அப்படி யாருக்கு தெரியும். ரெண்டாவது வந்து இந்த கவரேஜ் பிரச்சனையும் இந்த பிள்ளைகள் படிக்கிறதுக்கு ஸ்கூல் போகிறதுக்கு எங்களுக்கு அந்த ஃபோனில் தான் படிக்கணும். அது கவரேஜுக்கு நாங்கள் சொன்ன எங்களுக்கு ஒரு டவர் ஒன்று அடித்து கொடுங்கன்னு சொல்லி அதுக்கு நாங்கள் கேட்டோம். கேட்டு நாங்கள் அந்த அப்ரூவல் எடுத்து எல்லாத்துக்கிட்டும் இந்த டைலோ கம்பெனி கூட கொடுத்து ஒரு மூணு வருஷ காலமாச்சு. நான் கொண்டு போய் கம்பெனியில் தோட்டத்தில் எப்ரூவலாக வாங்கி கம்பெனியில் கொடுத்துட்டு வந்தேன். தாரேன்னு சொன்னாங்க. அப்புறம் மேனேஜரோட காய்ச்சேன்னு சொன்னாங்க. அவங்க என்ன பேசுனாங்க எங்களுக்கு தெரியாது. நான் கொடுத்த வாக்கில் தான் நான் வந்துட்டோம். அதனால் கூடிய சீக்கிரம் எங்களுக்கு இந்த ரோட்டை மட்டும் எங்களுக்கு அபிவிருத்தி செஞ்சு இருக்கிற பிள்ளைகளை நல்ல நிலைமைக்கு ஆக்குறதுக்கு நீங்கள் கடவுளுக்கு தான் நாங்கள் நன்றி சொன்னோம், வந்திருக்கவங்களுக்கு நன்றி சொன்னோம். இவ்வளோ தான் என்னோட கதையே.
ரோட்டு பிரச்சனை தான் முக்கால்வாசி எங்களுக்கு மெயின் பிரச்சனை. எங்களோட எங்களோட பிள்ளைகள் மாதிரி தான் மற்ற பிள்ளைகளும் மூணு டீசன் இருந்து போகிறோம். எப்படியும் ஒரு முந்நூறு பிள்ளைகள்கிட்ட போகுது ஸ்கூலுக்கு. அவங்க போகிறதுக்கு பெரிய ஒரு நாங்கள் சிரமம், படிக்க வைக்கிறதுக்கு நாங்கள் பெரிய ஒரு சிரமமாக இருக்குது. ஏன்னு கேட்டால் நூறுரூவா இன்றைக்கி இந்த காலகட்டத்தில் நூறுரூவா கொடுத்து பஸ்ஸில் ஏற்றுவாங்களே. நே எட்டன் போகிறதுக்கே நூறுரூவா, வட்டாவில் போகிறதுக்கே நூறுரூவா சரி அவங்க போகிறதுக்கு. நாங்கள் முந்நூறுரூவா ஒரு பிள்ளைக்கு செலவழிக்கணும். மூணு பிள்ளைங்க போனால் என்னாச்சு, ஆயிரம் ரூபா செலவழிக்கணும். அதனால இந்த அரசாங்கத்தில் பாருங்கள், நாங்கள் இவ்வளோ தூரம் நாங்கள் மெனக்கிட்டு கேட்குறோம். இந்த ரோட்டை மெயினாக எங்களுக்கு ரோட்டை செஞ்சு கொடுக்க சொல்லிட்டு தான் கேட்குறோம். இந்த ரோட்டுன்னு சொன்னால் எங்கள் பிள்ளையோட எதிர்காலம் முன்னுக்கு வந்து நிற்கும். அதைத்தான் நாங்கள் மிகவும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
பிரச்சனை என்னன்னு சொன்னால், இப்போ இந்த இந்த ரோடு போட்டு இப்போதைக்கு ஒரு பத்து வருஷம் ஆச்சு, ஒம்பது பத்து வருஷம் ஆச்சு. இதுக்குள்ள ஒரு தனியார் பஸ் தான் இப்போதைக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ரோடு வந்து இப்போ இது வரைக்கும் தான். இதுக்கு இங்கிட்டு வந்து இதோட ஊர் முடியுது. இதுக்கு இங்கிட்டு ஒரு சின்ன சின்ன ஊர்கள் தான் இருக்குது. இங்கிட்டு தான் பெரிய பெரிய ஊர்கள் ஒரு மூணு ஊர் இருக்குது. ஆனால் இங்கிட்ட உள்ள ரோடை கொஞ்சம் நீங்கள் போயிட்டு பா சாரி இங்கிட்ட உள்ள ரோடை போயிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஒரு மோசமான ரோடுன்னு. ஸ்கூல் அப்படின்னா இந்த ஸ்கூல் மட்டும் ஒரு மூணு ஊர் நாலு ஊர் இருக்குது இங்கிட்டு. பெனச் இருக்குது, அட்லீஸ் இருக்குது, சென்டோபிட்ஸ்ன்னு சொல்லி மூணு ஊர் இருக்குது. இப்போ இந்த மூணு ஊர் டவுனுக்கு இங்கே தான் டவுன், ஸ்கூலும் இங்கே தான், இதுக்குள்ளே தான் போவாங்க வருவாங்க. இப்போ அதனால ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ரோடு வந்து சரியான மோசம். இப்போ நம்மளுமே ஆட்டோலாம் வச்சுருக்கிறோம். அப்போ இதில் இந்த ரோட்டில் போகக்கூட மாட்டோம், ஏன்னா அவ்வளோ பிரச்சனை. அது இல்லாமல் ஒரு எனக்கு தெரிய இந்த இவர் மச்சான் தான், இவரோட ஒய்ஃபோட பாபா, இவர் இவரோட பாபா வந்து இறந்துருச்சு இந்த ரோட்டில் கூட்டிகிட்டு வரும்போது. அதே மாதிரி எனக்கு இன்னொரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காரு ஜம்புன்னு சொல்லிட்டு, அவரோட பாபாவும் இறந்துட்டாங்க. அப்படின்னா இந்த ரோட்டில் வரும்போது ஆட்டோவில் தானே கூட்டிகிட்டு வருவோம், இப்போ தானே பஸ். அப்போ நைட்டில் வரும்போது ரொம்ப குழி தான் அந்த ரோடு, நீங்கள் போனீங்கன்னா தெரியும் நியாயமான குழிகள் இருக்குது. இப்போ அந்த மாதிரி இந்த ரோட்டில் நாங்கள் ரெண்டு இவர்கிட்ட பாபா இருந்துச்சு, அந்த மற்ற ஃப்ரெண்டோட அதே மாதிரி நிறைய பேர் வயசு போனவங்க அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகும்போது சரியாக ஸ்பீடாலாம் போக இயலாது. ஃபஸ்ட்டில் தான் ஆட்டோவில் போனால் ஃபஸ்ட்லேயே தான் போயிட்டு ஃபஸ்ட்லேயே தான் வர முடியும். கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் இருக்கும் அந்த ஊருக்கு. நாலு கிலோமீட்டர் ஃபஸ்ட்லேயே போயிட்டு வரதா இருந்தால் எவ்வளோ லேட் ஆகும். அப்போ அந்த மாதிரி டைமில் தான் அந்த மாதிரி இதெல்லாம் நடந்திருக்கு.
இப்ப இந்த விடயங்கள் சம்பந்தமா உரிய அதிகாரிகள் வைத்தியர்களுக்கு சொல்லியிருக்கீங்களா?
அப்போ நிறைய நிறைய பேர் சொல்லியிருக்கிறோம். நிறைய அரசியல் வந்து வந்து பா பார்த்துட்டு தான் போவாங்க. இப்போ இந்த மாதத்துலேருந்து ஆரம்பிப்பாங்க எலெக்ஷன் வரனால.
எலெக்ஷன்.
எலெக்ஷன் முடிஞ்சதோட ஒருத்தருமே வர மாட்டாங்க. அப்போ நாங்கள் ஏற்கனவே தீர்மானிச்சது தான், இந்த மூணு ஊருமே சேர்ந்து இங்கிட்ட யார் ரோடை போட்டு செஞ்சு தராங்களோ அவங்களுக்கு தான் நம்ம ஓட்டு போடுற மாதிரி தான் காய்ச்சிருக்கிறோம். அப்படி தான் எல்லாமே பேசி வச்சிருக்கிறோம், தலைவர் மாட்டையும் பேசியிருக்கிறோம். பெருசாக யாருமே சப்போர்ட் ஒன்றும் தர மாட்டேங்கிறாங்க.
இப்ப நீங்க சொன்ன அந்த ரெண்டு சம்பவங்களுக்கு அப்புறமா யாரும் உரிய நடவடிக்கை அட எடுக்கல.
இல்லை, நடவடிக்கை எடுக்கலை எடுக்கலை. எலெக்ஷன் டைமில் வருவாங்க, ரோடை செஞ்சு தருவேங்குவாங்க. அப்பயும் இந்த இதில் கொஞ்சம் மட்டும் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க.
நான் நினைக்கிறேன் என்இடபிள்யூலன்னு நினைக்கிறேன். அந்த கொஞ்சம் தூரம் மட்டும் செஞ்சுருக்கிறாங்க. அது போன வருஷம் செஞ்சாங்க. இது தார் போட்டிருக்கிறாங்க. அதுக்கு அங்கிட்டு சரியான மோசமாக தான் இருக்குது.
சரி, அரசியல்வாதிகளுக்கு இந்த பகுதி பொறுப்பு வாய்ந்த அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய வேண்டுகோள் என்னவாக இருக்கும்?
குண்டும் குழியுமா தான் இருக்குது. எங்களுக்கு இந்த ரோடை செஞ்சு தாங்க, வேறு எதுவுமே நாங்கள் அவங்கள்ட்ட கேட்க போகிறது இல்லை. எங்களுக்கு பில்டிங் கட்டித்தாங்க, எங்களுக்கு வேகன்சி தாங்க, அதெல்லாம் நாங்கள் கேட்க போகிறதே கிடையாது. நாங்கள் கேட்குறது வந்து இந்த ரோடை செஞ்சுட்டாங்க. ரோடை தான் எங்களுக்கு பிரதானமாக இருக்குது. ஏன்னா நாங்களும் ஆட்டோ ஓடுறவங்க. ஸோ எவ்வளோ நாங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் போயிட்டு வந்தால் ஐநூறுரூவா நாங்கள் கேரேஜுக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதில் பெட்ரோலும் ஃபஸ்ட்லேயே போய்ட்டு வந்தால் எவ்வளோ பெட்ரோல் வேஸ்ட் ஆகும். அப்போ அதனால எங்களுக்கு லாபம் எதுவுமே கிடையாது. ஆட்டோ கூட இது வரைக்கும் தான் வருவாங்க. இதுக்கு அங்கிட்டு கூட நிறைய பேர் வரமாட்டாங்க. இதுக்கு அங்கிட்டு போகிறதா இருந்தால் கிட்டத்தட்ட எக்ஸ்ட்ரா ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்து தான் போக வேண்டிய நிலைமை இருக்குது.
லொனக்கேட்டன் தான் ஓடுறோம். எனக்கு மூ நாலு எஸ்டேட் இருக்குது. ஆனால் ரோட்டு இப்படி மிச்ச காலமாக இப்படியே தான் இருக்குது. நானும் இங்கேருந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக ஓடுறேன். ஆனால் ரோட்டு இந்த அளவே தான் இப்படியே தான் இருக்குது.
ம். இதுக்கு முதல்ல நீங்க உ- உ- உரிய அதிகாரிகளுக்கு நீங்க சொல்லிருக்கீங்களா?
நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருக்காங்க. இந்த எஸ்டேட்டில் உள்ள தலைவர்மாரும் நிறைய பேர்த்துக்கு சொல்லி கோரிக்கை கொடுத்துருக்காங்க. ஆனால் இதை தட்டியும் ஒன்றுமே நடைமுறைக்கு வரலை. ஆளுகளுக்கும் சரியான சிரமமாக தான் இருக்குது. எங்களுக்கும் ஓடுறது சரியான சிரமமாக இருக்குது. சரியாக டைம் பிடிச்சி ஓட்டிக்க இல்லை. ஆளுகளுக்கு சரியான சிக்கலாக இருக்குது சார்.
ரைட், உங்களோட பிரதான வேண்டுகோள் இப்ப என்னவாக இருக்குது?
பிரதான வேண்டுகோள், முடிஞ்சளவு எங்களுக்கு இந்த ரோட்டை செஞ்சு கொடுத்தா பெரிய ஒரு விஷயம். ஏன்னா நிறைய ஸ்கூல் பிள்ளைங்க காலையில் சரியாக டைமுக்கு ஸ்கூலுக்கு போய்க்கல, பகலைக்கும் பிரச்சனை. அதனால எங்களுக்கு சரியான சிரமமாக இருக்குது சார் இந்த ரோட்டு பிரச்சனை.
இந்த ரோட்டு ரொம்ப நாள் சரியான மோசமாக தான் இருக்கும். அதுக்கு தான் பஸ்ஸெல்லாம் ஓடிக்கிருக்கோம். எந்த நாள் ரிப்பேரு கரைச்சி கரைச்சி தான் போய்கிட்டு இருக்கோம். எல்லாமே இப்படி இந்த ரோட்டு இருக்கனால எங்களுக்கு சரியான சிரமம். அதனால யாருமே ஒரு மந்திரிமாரோ யாருமே வந்து எதுவுமே செய்கிற மாதிரி இல்லை. நாங்களும் எத்தனையோ பேரை போய்ட்டு காய்ச்சி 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 ஒன்றுமே செஞ்ச மாட்டில்லை. அதனால் இதிலே தான் நாங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணும். இந்த ரோட்டை பற்றி நீங்கள் ஆட்சி முடிஞ்சால் இந்த மாதிரி செய்ய செய்ய மாதிரி கேட்குறேன்.
ஆ. இப்போ எத்தனை வருஷமா நீங்க இந்த வீதியில பேருந்து ஓட்டுற?
இந்த வீட்டில் வரும் நாங்களாம் எப்படி ஒரு இருபது வருஷம் கிட்ட இப்படி தான் இருக்குது.
இப்போ இதுவரை காலமும் இந்த வீதி இப்படி இருக்குன்னு சொன்னா யாரும்
அது செஞ்சு செஞ்சு செஞ்சாங்க செஞ்சாலும் அவ்வளோ ரொம்ப பெருசாக இல்லை. அரைவாசி செய்கிறாங்க, அரைவாசி உட உடச்சி போடுறாங்க. அந்த இது வேலை திட்டங்கள் சரியாக நடக்க மாட்டேங்குது.
நடக்க மாட்டேங்குது. இதுக்கு முதல் அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் வந்து பார்வையிட்டு இருக்காங்களா?
பார்வையிட்டிருக்காங்க, வந்து பார்க்குறாங்க, செய்கிறாங்க, செய்வோம் செய்வாங்க, செஞ்சு பண்ண இல்லை.
இப்போ உங்களுடைய பிரதான வேண்டுகோள் என்னவாக இருக்குது?
நீங்களாம் யாராவது சரி ரோட்டை செஞ்சு கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு அதே பெரிய உதவியாக இருக்கும்.
ஓகே.
உங்களுக்கு நன்றி.
இப்போ இத்தனை வருஷம் நீங்க பேருந்து ஓட்டுநராக இந்த வீதியிலேயே ஒரு பேருந்து ஓட்டுநராக இருக்கீங்க. இப்போ முகம் கொடுத்த ஒரு பாரிய பிரச்சனை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பிரச்சனை என்ன, இந்த ரோட்டில் போகலே இடைவெளி கொண்டு போய் பாபா கிடச்சிருது. யாருக்கும் சுகமில்லாத ஆள் கொண்டு போனால் டாக்டர் மாதிரி சொல்கிறாங்க பத்து நிமிஷத்துக்கு முன்னே முன்னே வந்தால் காப்பாற்றலாம்னு. அந்த ரோட்டை பக்கத்தில் கொண்டு போயிடலாம் தானே. அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது. நாங்கள் கொண்டு போனாக்கி டாக்டர் மாதிரி சொல்கிறாங்க இந்த பத்து நிமிஷம் முன்னே கொண்டு வந்துருக்கலாம்ன்ட்டு. எப்படி கொண்டு போகிறது இந்த ரோட்டில்? சரியான விளைவுபட்டிருக்குது. பாபா பாபா கிடச்சிருக்கு, இடைவெளியில் போனால் பாபா கிடச்சிருக்குது. அந்த மாதிரி விளைவெல்லாம் இதாக இருக்குது.
சரி, வாகனங்கள் சேதம் அடைஞ்சிருக்கு நிறைய.
வாகனம் சேதடைஞ்சிருக்குது. நாங்களாம் கிளம்பி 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 துணு உடைக்கிறது, துணு கொண்டு போய் செய்கிறது, அதுதான் எங்களுக்கு வேலை.
அதே மாதிரி தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு வரோம். எங்களுக்கு வந்து ஓடுற வாகனம் ஓடுறோம், ஒரு மிச்சம் ஒன்றும் இல்லை. மிச்சம்னா நாங்கள் ஓடுறதுக்கு செலவழிக்கிறதுக்கும் தான் சரியாக இருக்குது.
இந்த செய்தியினை பார்க்கின்ற உரிய அரசு அதிகாரிகள், அதே போல் அரசியல் தலைவர்கள் உடனடியாக இந்த பகுதிகளுக்கு விஜயத்தை மேற்கொண்டு இந்த பகுதி மக்களின் இந்த பிரதான பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வினை மிக விரைவாக பெற்றுக் கொடுக்கும்படித்தான் lankasri நாங்கள் இந்த காணொலியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக இந்த காணொலியோடு நாங்கள் நிறுத்திவிட மாட்டோம். தொடர்ந்தும் இந்த பகுதிக்கு இவர்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் வரை நாங்கள் தொடர்ந்தும் பேசுவோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். லங்கா செய்திகளுக்காக ஒலிப்பதிவாளர் ஆகாஷுடன் நான் டில்ஷான் வின்சன், வட்டவால பகுதியிலிருந்து.